ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஃபட்ஜியான brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இப்போ ரொம்பவே பிடிச்ச ஒரு ரெசிபியாக brownie மாறிட்டு வருது, ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது எல்லாரும் எப்படி சுலபமாக வீட்டிலையே பண்ணலாம், பேக்கரியில் போய் வாங்காமல் பேக்கரி டேஸ்ட்லேயே வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் இன்றைக்கி செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் எதையுமே மிஸ் பண்ணாமல் எண்டு வர பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் சொல்லியிருக்கேன். மேலே இருக்கிற கிரிங்கிள் டாப்போடு எல்லாருக்கும் வரணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. நானும் ஈவன் ஆசைப்பட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைம்லாம் நான் brownie பண்ணும்போது எனக்கு மேல் லேயர்லாம் கிரிங்கிள் டாப் வராது, நார்மலாக ட்ரை ஆகி தான் வரும். இப்போ பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறது அப்படின்றதுனால இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இப்போது கப் மெஷர்மெண்ட் எடுக்கல, எல்லாமே வெயிட் மெஷர்மெண்ட்டாக தான் நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். என்னென்ன கிராம் எவ்வளோ எவ்வளோ வரணும் அப்படின்றத பர்ஃபெக்டாக நீங்கள் இதில் இது மாதிரி பார்த்து பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி brownie பண்ணலாம். நான் வந்து எல்லாமே கிராம் வைஸ் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கப் மெஷர்மெண்ட் இதில் நான் கொடுக்கல. ஸோ அதெல்லாம் என்னென்னு சொல்கிறேன். மைதா வந்துட்டு நான் நைன் நான் நைன்ட்டி கிராம் தொண்ணூறு கிராம் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட நான் அரை கிலோ brownie பண்ண போகிறேன். சுகர் வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ். நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் இது ஸோ ரெசிபி வேணுங்கிறவங்க நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் கொக்கோ பவுடர் எடுக்க போகிறேன். கொக்கோ பவுடர் வந்துட்டு நான் பதினஞ்சு கிராமில் கரெக்டாக எடுத்துக்கிறேன். ஆஃப் கேஜி ப்ரௌனிக்கு கொக்கோ பவுடர் பதினஞ்சு கிராம் கரெக்டாக இருக்கும். டார்க் சாக்லேட் நான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் எடுத்திருக்கேன். பட்டர் வந்துட்டு ஃபார்ட்டி ஃபைவ் கிராம் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டையுமே நம்ம டபுள் பாயில் மெத்தடில் வந்துட்டு மெல்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன் பை ஒன் இப்போ சேர்த்து நம்ம ப்ரௌனிக்கான பேட்டரை ரெடி பண்ணி இருக்க வேண்டியதுதான். ஸோ என்னென்னா ஒன்ஸ் அகெயின் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு தொண்ணூறு கிராம் மைதா மாவு, நூற்றி இருபத்தஞ்சி கிராம் ஐசிங் சுகர், அதாவது சீனியை பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன், பதினஞ்சு கிராம் கொக்கோ பவுடர், ரெண்டு முட்டை, மில்க் எசன்ஸ். தேவைப்படுறவங்க வெ வெண்ணிலா எசன்ஸும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் டபுள் பாயில் மெத்தடில் வந்துட்டு நான் டார்க் டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தட் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இதை நான் பண்ணுறது அரை கிலோக்கான பேட்ரு தான். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். சுகரையும் அதிலே போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது மில்க் எசன்ஸு. ஏன்னா வெண்ணிலா எசன்ஸு நம்ம டார்க் சாக்லேட் மேலே ஓவர் ஃப்ளேவராக இருக்கும் அப்படின்றனால நான் எக் ஸ்மெல் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால நான் மில்க் எசன்ஸ் எடுத்திருக்கேன். மில்க் எசன்ஸ் எடுத்திங்கன்னா அந்த எக் ஸ்மெல் சுத்தமாக இருக்கவே இருக்காது. brownie பண்ணும்போது நீங்கள் நல்லா நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, ஐசிங் சுகர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சர்க்கரையை வந்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கிரானுலேட்டட் சுகர் வந்துட்டு கிறிஸ்டல் வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்தளவுக்கு கரைக்க கரைக்க சீக்கிரம் கரையாது, அப்படியே இருந்துக்கும். அது வந்து கடைசியாக நம்ம ப்ரௌனியில் ஆட் பண்ணும்போது, மாவில் சேர்த்து ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே கீழே போய் செட் ஆயிரும். சாப்பிடும் போது செம டிஸ்டர்பிங்காக இருக்கும். நான் ஸ்டார்டிங்லலாம் அந்த மாதிரி நிறையா தப்பு பண்ணியிருக்கேன். அதனால ஐசிங் சுகர்னால் கரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நமக்கு அந்த ப்ரௌனியோட நல்லா மச்சாகி நல்லா கிடைக்கும். இல்லாட்டா ரொம்ப நர நரன்னு இருக்கும், மண் மாதிரி. அது ஒரு ப்ரௌனியோட டேஸ்ட்டே கெடுத்து விட்டுரும் நம்ம என்ன தான் டேஸ்ட்டாக பண்ணாலும். ஸோ ஃபைனலாக நம்ம அந்த டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணி வச்ச சாக்லேட்டை சேர்த்துக்க போகிறேன். பட்டரையும் சாக்லேட்டையும் இதில் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். இது வந்துட்டு வெறும் கொக்கோ பவுடர்னாலையும் பண்ணுற ரெசிபி இருக்குது, அது இன்னொரு வாட்டி நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த எக்கை வந்துட்டு நல்லா ஒரு சூடு தணிஞ்சதுக்கப்புறம் தான் எக்கோட நம்ம இந்த டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் சேர்க்கணும். எக்கு வந்துட்டு சூடாக இருக்கும், இது டார்க் சாக்லேட் சூடாக இருக்கும்போது எக்கோட சேர்த்திங்க அப்படின்னா திரி திரியாக வந்துடும். ஸோ அது வந்துட்டு வெந்து போன மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ப்ரௌனியோட கன்சிஸ்டன்சி. முட்டையும் பட்டரும் சேர்த்துட்டு இப்போ இதில் நான் மைதா, கொக்கோ பவுடர் ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு கால் டீஸ்பூன் வந்துட்டு நான் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கிட்டு நல்லா இதை ஜலிச்சு எடுத்துக்க வேண்டியதான். ஏன்னா இது நீங்கள் ஒரு தடவைக்கு மூணு தடவையும் சலிச்சிக்கலாம். பட் ப்ரௌனினால் நான் ஒரு தடவையே ஓகே போதும் அப்படின்றதுனால சலிச்சிருக்கேன். கேக்குனா ஒரு தடவைக்கு மூணு தடவை நான் சலிச்சு எடுத்துக்குவேன். ஸோ இப்போ இதை brownie இப்படி கிண்ட கிண்ட நமக்கு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு கெட்டி ஆகுற மாதிரி தான் இருக்கும். அதனால யாரும் தயவு செஞ்சு ஐயோ பேட்ரு கெட்டி ஆகுதே அப்படின்றனா சில பேர் பால்லாம் ஊற்றுவேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் ஊற்றவே ஊற்றாதீங்க, brownie டேஸ்ட் போயிடும். ஸோ எக்லெஸ்க்கு வேணால் நீங்கள் கர்ட் சேர்த்துக்கலாம். ஆனால் இது இப்படி கட்டியாக இருக்குது அப்படின்றன்னு யாரும் பால் சேர்த்துறாதீங்க. இதுங்க நீங்கள் இதை சுண்ட சுண்ட நல்லா வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி பேட்ரு கிடச்சிரும். நீங்கள் நல்லா நீங்கள் அதை வச்சுட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மாவெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். நீங்கள் வந்துட்டு ஐயோ பேட்ரு கெட்டியாக இருக்கே அப்படின்ற மாதிரி யாரும் தண்ணியோ பாலோ ஊற்றிடாதீங்க, அது கரெக்டான இதாக வராது. இதுதான் ப்ரௌனியோட கன்சிஸ்டன்சி. நல்லா நீங்கள் ஃபோல்ட் பண்ண ஃபோல்ட் பண்ண உங்களுக்கு கரெக்டாக வரும். தென் நான் ஸ்விஸ்க்கு எடுத்துகிட்டு ஸ்பேச்சுலா வச்சுட்டு நான் இது மாதிரி மாவு எடுத்து விட்டுக்கிறேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும் இதுதான் ப்ரௌனியோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந் வரும். கப் மெஷர்மெண்ட்லேயும் நான் உங்களுக்கு வேணும்னா அளவு சொல்கிறேன். பட் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெஸ் மிஷின் வச்சுட்டு அதில் கரெக்டாக நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு brownie பேட்டர் கிடைக்கும். ஸோ நான் இப்போ வந்து செவன் இன்ச் டின் எடுத்திருக்கேன். ஏன்னா சிக்ஸ் இன்ச்னால் ரொம்ப குட்டியாகவும் ரொம்ப அடர்த்தியாகவும் கிடைக்கும். செவன் இன்ச்சுனால் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் செவன் இன்ச் டின்னில் வந்துட்டு பட்டர் பேப்பர் க்ரீஸ் பண்ணி நான் முன்னாடியே வச்சுட்டேன். நீங்கள் என்ன ஒரு கேக் பண்ணுறதா இருந்தாலும் பட்டர் பேப்பரை வந்துட்டு ப்ரௌ டின்னில் பேக் பண்ணி வச்சு இதை க்ரீஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் ஓடிஜியையும் நான் தேர்ட்டி இது டென் மினிட்ஸ் வந்துட்டு நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா டேப் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா நான் எந்த பக்கமும் அதாவது சரிசமமாக இருக்கணும் நாலு பக்கம் அப்படின்றதுனால டேப் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ அதை அப்படியே விடக்கூடாது. இது நான் வந்து பர்ஃபெக்ட் கடைக்காக கொடுக்குறது. ஸோ அதனால் நான் பாதாம் நட்ஸை வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் தூவிக்கிறேன். கொஞ்சம் பார்க்க நல்லா அட்ராக்டிவாக இருக்கும்.
நட்டி நட்டி நட்டியாக போட்ட மாதிரி நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் நட்ஸ் போட்டுக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வரணும் அப்படின்னா நீங்கள் பர்ஃபெக்டான நான் சொன்ன அளவு முறையில் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். ஸோ இதுதான் நம்ம பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஓடிஜிக்குள்ளே விட்டுச்சிடலாம். நான் ஓ நான் அவனை டென் மினிட்ஸ் வந்துட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ப்ரீ ஹீட் பண்ண அவனில் வந்துட்டு நான் ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக இப்போ பாருங்கள், நல்லா பேக் ஆகி கிடச்சிருக்கு. நான் ஃபஸ்ட்டு பேட்ச் வச்சுட்டு இப்போ செகண்ட் பேட்சும் வச்சு எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு பேட்ச் நல்லா கூல் டவுன் ஆகிடுச்சு. செகண்ட் பேட்ச் வந்துட்டு கொஞ்சம் சூடாக இருக்குது. ஸோ அதை ஆற விடட்டும் அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஸோ brownie இப்படி தான் இருக்குது, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பர்ஃபெக்டான ஒரு கிரிங்கிள் டாப் வந்திருக்கு மேலே. நிறைய பேருக்கு வந்துட்டு எனக்கு இந்த கிரிங்கிள் டாப் வர மாட்டேங்குது, மேலே ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஒரே கலராக இருக்குது அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் பர்ஃபெக்டான ஒரு கிரிங்கிள் டாப், பர்ஃபெக்டான brownie, டேஸ்ட்டும் கரெக்டான சுகரில் இருக்கும். ஸோ சில பேர் ப்ரௌன் சுகரும் போடுவாங்க. ப்ரௌன் சுகர் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்துட்டு ஒயிட் சுகர் போட்டனால ஓகேவாக இருக்கும் அப்படின்றனால நான் ப்ரௌன் சுகர் போட்டுக்கல. ஸோ இது நான் சேல் கடைக்காக சேலுக்காக கொடுக்குறேன். அதனால் பர்ஃபெக்டாக பீசஸ் வேணும்னு ஃபஸ்ட்டு அளவு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் நைன் பீசஸாக கட் பண்ணுறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவில் brownie மேக் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோஸ் நிறையா வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நான் என்னென்ன வீடியோ வேணுமோ அதை மறுபடியும் மறுபடியும் போடுறேன். ப்ரௌனியோட ரெசிபி இவ்வளோ தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.